கடமையான தொழுகைக்கு பின்னால் துவாக்கள் ஏற்கப்படும் என்று கூறி நீங்கள் ஆதாரமாக காட்டிய ஹதீஸு பலவீனம் என்று சிலர் கூறுகிறார்கள். அதாவது இப்னு ஜுரைஜ் என்பார் முதல்லிஸ் ஆவார். இவர் நான் கேட்டேன் என்று அறிவிக்காமல் அன் போட்டு, அன்கிற வார்த்தை அவர் வழியாக என்று போட்டு அறிவிக்கிறார். எனவே இது பலவீனமானது என்று இலங்கையில் முஃபாரிஸ் என்பார் மறுப்பு வெளியிட்டுள்ளார். இதற்கு உங்கள் பதில் என்ன அப்படின்னு சொல்லி பிரான்ஸில் இருந்து அஸ்மாங்கிற சகோதரி கேட்குறாங்க. அதாவது நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால், கடமையான தொழுகைக்கு பிறகு துவா செய்வதற்கு ஆதாரம் இல்லைன்னு ஒரு அறிஞர் சொல்லியிருந்தார். அதை பற்றி தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நாம் என்ன செஞ்சோம்னு கேட்டால், ரசூல்லா ஓதுனதாக ஆதாரம் இல்லை, ஆனால் ஓத சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கிறது. துவாக்களில் மேலானது எது என்று கேட்டால், கடமையான தொழுகைக்கு பின்னால் வந்து கேட்குற துவா அதிகமாக ஏற்கத்தக்கது என்று ஹதீஸ் இருக்கிறது என்று நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஹதீஸில் அது இப்னு ஜுரைஜுங்கிற ஒரு அறிவிப்பாளர் வர்றார். இந்த இப்னு ஜுரைஜ் வர்ற காரணத்தினால அவர் என்ன செய்வார்னு கேட்டால் தத்லீஸ் பண்ணுவார். தத்லீஸ்னால் என்னன்னு கேட்டால், ஏண்டு ஒரு ஆள், பீண்டு ஒரு ஆள், சீண்டு ஒரு ஆள்னு வச்சுக்கிறோங்க. இந்த ஏ என்பவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், சி என்பவர்கிட்ட மாணவராக இருக்கிறார், பி என்பவர்கிட்ட மாணவராக இருக்கார். இந்த ஏங்கிற ஆள் பிங்கிற ஆள்கிட்டையும் படிச்சிருக்கிறார், சிங்கிற ஆள்கிட்டையும் படிச்சிருக்கிறார். சி சொன்ன ஹதீஸே அவர் அறிவிப்பார், பி சொன்ன ஹதீஸையும் அறிவிப்பார். இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு வைங்க. இப்படி இருக்கும் பொழுது இவர் என்ன செய்யணும், இந்த பி இருக்கார்ல, இந்த பி என்ன செய்கிறாருன்னா அவரும் சீட்டை படிச்சிருக்கிறார். இந்த ஏ என்பவரும் சி என்பவர்கிட்ட படிச்சிருக்கிறார், பி என்பவரும் சீட்டை படிச்சிருக்கிறார். அப்படி படிச்சிருக்கும் பொழுது இந்த ஏ என்ன செய்வார், என்னென்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்டால், இவர்கிட்ட கேட்டதை இவர்கிட்ட கேட்டுன்னு அறிவிக்கணும், இவர்கிட்ட கேட்டதை இவர்கிட்ட கேட்டுன்னு அறிவிக்கணும். இவர் என்ன செய்வார்னு கேட்டால், இந்த பி என்பவர் இருக்கார்ல, அவர் சீட்டை கேட்டிருப்பார்ல ஒரு ஹதீஸு, அந்த ஹதீஸை அவர் ஏக்கி சொன்னார்ன்றா அந்த ஏ என்ன பண்ணுவார்னு கேட்டால், அந்த பியை மறைச்சிவிட்டு இவரை போட்டு விட்ருவார். அவர் கொஞ்சம் ஃபேமஸான ஆள், அவர் பேரை போட்டுருவோமேன்றார். அப்போ தனக்கு சொன்ன ஒரு ஆளை விட்டு விட்டு அதுக்கு மேலே உள்ள ஆளை சொல்லுவார். ஆனால் அவருடைய உஸ்தாதாக தான் இருப்பார். அந்த சி என்பவர் ஏ என்பவருக்கு பியும் உஸ்தாது தான், சியும் உஸ்தாது தான். ஆனால் இந்த சீட்டேருந்து நிறைய விஷயங்கள் அவர் அறிவிச்சிருப்பார். அதே நேரத்தில் வந்து சில விஷயங்களை பி என்பவர்கிட்ட கேட்டுப்புட்டு சி என்பவர் சொன்னதை அறிவிச்சிருப்பார். இந்த பி என்பவர் சீட்டை கேட்குறார், கேட்டு அறிவிக்கிறார். இவர் என்ன செய்வார்னா, ஏ என்பவர் எனக்கு வந்து சி அறிவித்தார் அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் சி அவருக்கு அறிவிக்கலை. சி என்பவர் வந்து பி என்பவருக்கு தான் அறிவித்தார். அந்த பி என்பவர் தான் ஏ என்பவருக்கு அறிவிக்கிறார். இப்படி விளக்கமாக சொல்லாமல் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நேரடியாக கேட்டதையும் அந்த சி பேரில் போட்டு விட்ருவாங்க, ஒரு ஆள் வழியாக கேட்டதையும் சி பேரில் போட்டுருவாங்க. இந்த மாதிரி செய்கிற ஆட்களுக்கு பேர் தத்லீஸ்ன்னு பேர்.
விட்டுட்டு அறிவிப்பாங்கன்னு பேர். அப்போ இந்த மாதிரி ஆட்களுடைய அறிவிப்பு வந்துச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஏ சொன்னார், ஏ வழியாக பி வழியாக என்று சொன்னால் நம்ம ஏற்றுக்கிற மாட்டோம். அவர் எப்படி சொல்லணும்னு கேட்டால், நான் இவரிடத்தில் கேட்டேன் அல்லது எனக்கு இவர் அறிவித்தார் அப்படி சொல்லணுமே தவிர அன் அன் என்று போட்டு சொன்னாரேயானால் அது வந்து சரியாக வராது என்று அந்த ஹதீஸ் கலையில் ஒரு உசுல்ற உதாரணமாக இப்னு ஜுரைஜ் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அன் அப்துல் ரஹ்மான் அறிவிக்கிறார். இப்னு ஜுரைஜ் அறிவிக்கும்போது எப்படி வருதுன்னு கேட்டால் அன் அப்துல் ரஹ்மான் பின் சாபித், அப்துல் ரஹ்மான் பின் சாபித் வழியாக என்று அவர் சொல்கிறார். இப்படி அவர் சொல்வாரேயானால் அப்துல் ரஹ்மான்கிட்ட இவர் கேட்டும் இருக்கலாம், கேட்காம இருக்கலாம். முந்தின ஆள்கிட்ட கேட்டு போட்டு அவர் சொல்லி அப்துல் ரஹ்மான்கிட்ட கேட்காம அப்துல் ரஹ்மான் ஒரு ஆள்கிட்ட சொல்லி அந்த ஒரு ஆள்கிட்ட இவர் இணைஞ்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம்ங்கிறதுனால தத்லீஸ் செய்கிற எல்லாருக்கும் என்ன அளவுகோல் வச்சுட்டாங்கன்னு கேட்டால், நீ யார்கிட்ட அறிவிக்கிறியோ நான் கேட்டேன்னு சொன்னால் தான் ஏற்றுக்குருவோம். நான் கேட்டேன்னு சொல்லாமல் நீ சொல்வாயானால் அந்த இடத்துல ஒரு ஆளை நீ விட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று அவரை பலவீனத்தில் வச்சிருவாங்க. சரியா? அந்த அடிப்படையில் என்ன செய்கிறாருன்றால், அந்த இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், அதாவது கடமையான தொழுகைக்கு பின்னாடின்னு வருதுல்ல, துவாக்கள் எப்போ ஏற்றுக்கொள்ளப்படும்னா கடமையான தொழுகைக்கு பின்னாடின்னு வருது இல்லை, அந்த ஹதீஸில் இப்னு ஜுரைஜ் அறிவிக்கிறாரு. எப்படி அறிவிக்கிறாருன்னு கேட்டால் அன் அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித், அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித் வழியாக என்று அறிவிக்கிறார். இப்படி அறிவிக்கிற காரணத்தினால இது பலவீனம். இவர் வந்து எனக்கு அப்துல் ரஹ்மான் சொன்னார் என்று அறிவிக்கவில்லை, நான் அப்துல் ரஹ்மான்கிட்ட கேட்டேன் என்றும் அறிவிக்கவில்லை. இந்த ஒரு பலவீனம் இருக்கிறது, இன்னும் சில பலவீனங்கள் இருக்கிறது என்று அந்த மௌலவி ஒரு அந்த பதிவில் போட்டிருக்கிறார். இது அவராக போடலை, வழுகுதா? இந்த ஹதீஸை பற்றி கடந்த காலத்தில் 3 விமர்சனங்கள் வைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த 3 விமர்சனங்கள் நமக்கு தெரியும், முன்னாடி நம்ம பார்த்துருக்குறோம். அதில் யார் முக்கியமான விமர்சனம் சொல்வதாக இருந்தால் நம்ம இவர் இப்னு ஹஜர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இது சம்பந்தமாக ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அந்த விமர்சனத்தை என்ன வருதுன்னு கேட்டால், அதாவது இப்னு ஹஜர் வந்து நத்தாயியுல் அஃப்கார்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இந்த ஹதீஸில் 3 பிரச்சனை இருக்கிறது. இதை படிச்சுட்டு தான் அவர் சொல்கிறார் முபாரிசுங்கிறவர். அதில் இது ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை, 3 பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது இந்த ஹதீஸில்னு அவர் சொல்கிறார். அந்த விஷயங்களெல்லாம் இப்னு ஹஜர் தான் சொல்கிறார். இப்னு ஹஜர் தெளிவாக சொல்கிறார். அதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், லிஅன்னலஹு இலலன், இந்த ஹதீஸுக்கு நிறைய குறைபாடுகள் இருக்கிறது. எஹ்தாகுமா, முதலாவது குறைபாடு என்னன்னு கேட்டால் அல் இன்கிதாவு, இது தொடர்பு அருந்த ஹதீஸாக இருக்கிறது. ஒன்று, என்ன தொடர்பு அருந்தது என்று கேட்டால், இது அறிவிக்கிற அப்துல் ரஹ்மான் என்று ஒரு ஆள் அறிவிக்கிறார்ல, அவர் வந்து அபு உமாமா என்கிற சஹாபி வழியாக அறிவிக்கிறார். அபு உமாமாவை இவர் சந்தித்ததே கிடையாது. இந்த கடமையான தொழுகைக்கு பின்னாடி துவா ஏற்றுக்கொள்ளப்படுங்கிற ஹதீஸை அறிவிக்கிற அறிவிப்பாளர் ஒரு ஆள் யாருன்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான் பின் சாபித்துன்னு அறிவிக்கிறார்.
அவருக்கு அடுத்து வரக்கூடிய சஹாபி யாருன்னு கேட்டால் அபு உமாமா அவர் அறிவிக்கிறார். ஆனால் அபு உமாமா வழி அறிவிக்கிற இவர் அபு உமாமாவை சந்தித்திருக்கிறாரா என்றால் சந்திக்க கிடையாது, கேட்டது கிடையாது என்று இப்னு மொயின் சொல்லியிருக்கிறார். அதை போட்டிருக்கார் இப்னு ஹஜர். அதனால் இங்கே ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு தொடர்பு அருந்ததுனால ஒரு பலவீனம். இன்னொரு பலவீனம் என்னென்னு கேட்டால் அன் அனத்து இப்னு ஜுரைஜ். இப்னு ஜுரைஜ் வந்து அன் போட்டு அறிவித்திருக்கிறாரு. இவர் தத்லீஸ் பண்ணுற ஒரு ஆள், எனக்கு சொன்னார்னு அறிவிக்காமல் அன் போட்டு அன் அப்துல் ரஹ்மான் அறிவிச்சிருக்கிறாரு. ரெண்டு பலவீனம். மூணாவது அசுது, இது ஷாதா இருக்குது. ஷாதுன்னா மற்றவர்கள் அறிவிப்பதற்கு முரணாக இருக்கிறது அப்படின்னு மூணு காரணத்தை சொல்லி இப்னு ஹஜர் வந்து இதை பலவீனமாக்கியிருக்கிறார். நத்தாயிஜுல் அஃப்காருங்கிற கிதாபில் அவர் எழுந்ததை வச்சு தான் இது பற்றி இந்த செலவுகள்லாம் அதை ஆதாரமாக காட்டி தான் பலவீனம்ங்கிறாங்க. அவங்கள ஆய்வு செஞ்சு சொன்னதில்லை, ஏற்கனவே சொன்ன ஆய்வில் அது இருக்கிறது. இப்படி இப்போ ஒன்று ஒன்றா வருவோம். முதலாவது என்னென்னு கேட்டால் இப்னு ஜுரைஜ் வந்து தத்லீஸ் பண்ணுறவரான்னு கேட்டால் தத்லீஸ் பண்ணுற ஒரு ஆள் தான். அவர் என்ன செய்வார், முந்தின நாளை விட்டு தான் அறிவிக்கிறார். ஆனால் அந்த இப்னு ஜுரைஜ் அவர்களுடைய அந்த ஹதீஸ் வந்து பல நூல்களில் இப்படி வந்திருந்தாலும் ஒரு நூலில் எனக்கு அப்துல் ரஹ்மான் அறிவித்தார்னு வருது. பல நூல்கள் என்ன வருதுன்னா அன் இப்னு ஜுரைஜின் அன் அப்துல் ரஹ்மான் வருது. இப்னு ஜுரைஜ் வந்து அப்துல் ரஹ்மான் வழியாக அறிவித்தார் என்று வருகிறது. இந்த வழியாக என்று வந்தால் நேரடியாக கேட்டு அறிவித்தாரா, இன்னொரு ஆள்கிட்ட சொன்னதை இவர் அவர் சொன்ன மாதிரி அறிவிக்கிறாரான்னு டவுட் வருது. அந்த டவுட்டான வாசகங்கள் தான் பல நூல்களில் இருக்கிறது. ஒரு நூலில் இதை பற்றி சொல்லும் பொழுது என்ன வருதுன்னு கேட்டால் முசன்னஃப் அப்துல் ரசாக்குங்கிற ஒரு நூல், அதில் எப்படி வருதுன்னு கேட்டால் அன் இப்னி ஜுரைஜின் கால அஹ்பரணி, கால இப்னு ஜுரைஜ் சொன்னார், அஹ்பரணி எனக்கு அறிவித்தார், அப்துல் ரஹ்மான் சாபித்து, அப்துல் ரஹ்மான் சாபித் அறிவித்தார் என்று அவர் சொல்லிட்டார். அப்போ அந்த தத்லீஸுங்கிற விஷயம் நீங்கி விடுகிறது. இப்னு ஜுரைஜ் தத்லீஸ் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தாலும் இந்த ஹதீஸில் தத்லீஸ் பண்ணவில்லை. இந்த ஹதீஸை கேட்டிருக்கிறான்னு வந்துருச்சுன்னு சொன்னால் இது பற்றி வர எல்லா ஹதீஸ்லையும் அவர் கேட்டார்னு வச்சுக்கிற வேண்டியதுதான். இதே ஹதீஸை தானே, இதே விஷயம் தானே. இந்த எனக்கு சொன்னார்னு வரக்கூடிய அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால் அதையும் பார்த்துறேனே. ஃபையுத்வாய் அஸ்மோ, முசன்னஃப் அப்துல் ரஸாக்குடைய வாசகத்தை பாருங்கள். ஃபையுத்வாய் அஸ்மோ, துவாக்களில் ரொம்ப ஏற்கத்தக்க துவா எது என்று ரசூலாட்ட கேட்ட உடனே காலை சொன்னாங்க, சத்ருல் லைலில் ஆஹிரி, கடைசி இரவில் கேட்குற துவா ஒன்று, அதுபாருல் மக்தூபாத், கடமையான தொழுகைக்கு பின்னாடி உள்ளது ஒன்று. இப்போ கடமையான தொழுகைக்கு பின்னாடி உள்ள துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அபு உமாமா என்ற நபித்தோழர் வழியாக அறிவிக்கிற அந்த ஹதீஸை முசன்னஃப் அப்துல் ரஸாக்கில் எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால் இப்னு ஜுரைஜ் வந்து அஹ்பரணி அப்துல் ரஹ்மான், எனக்கு அப்துல் ரஹ்மான் எனக்கு அறிவித்தார், எனக்கு அறிவித்தார்னு சொன்ன பிறகு எப்படி விடுபட்டிருக்கேன், அவர் வழியாக என்று சொன்னால் தான் நீங்கள் அந்த டவுட்டை கிளப்பலாம் அப்படிங்கிற வகையில் அந்த தத்லீஸ்ன்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு இப்னு ஹஜரே சொல்லி இருந்தாலும் ஒரு அறிவிப்பில் வந்து அக்பரணின்னு சொல்லிட்ட பிறகு எப்படி தத்லீஸ் இருக்கு?
தத்லீஸ் நீங்கிருச்சு. இந்த ஹதீஸு அவருக்கு பார்வையில் படாமல் இருக்கலாம், அப்துல் ரசாக்கில் உள்ள அறிவிப்பு அவர் பார்க்காம இருந்திருக்கலாம். அதனால் என்ன செஞ்சிருக்காருன்னா, அஹ்பரணி வந்திருக்கும் பொழுது இதுக்கு பதில் சொன்ன அஹ்பரணி முசன்னஃப் அப்துல் ரசாக்கில் வந்திருக்கிறது சரியில்லைன்னா சொல்லணும்ல. அப்போ அஹ்பரணி அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித் என்று அது மறுப்பு அந்த இது விமர்சனம் பண்ணுறவங்களும் அதை எடுத்து கோர்த்து விட்டுறாங்க. முசன்னஃப் அப்துல் ரசாக்கில் ஒன்று வருதுன்னு போட்டுட்டு தான் மறுபடியும் பலவீனங்கிறாங்க. அப்போ அந்த வகையில் பார்க்கும் பொழுது இப்னு ஜுரைஜ் தத்லீஸ் பண்ணுறவர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த ஹதீஸை தத்லீஸ் இல்லாமலும் அறிவித்திருக்கிறார். அப்படி இல்லாமல் அறிவித்தார்னு சொன்னால் இது பற்றி வர்ற எல்லா ஹதீஸுகளுமே அவர் கேட்டு தான் அறிவித்தார், நேரடியாக தான் கேட்டிருக்கிறாரு. அப்துல் ரஹ்மான்கிட்ட டைரெக்டாக கேட்டாரே தவிர ஒரு ஆள் வழியாக அவர் கேட்கலை. அப்படி நேரடியாக கேட்டதுக்கு ஆதாரம் இருந்தால் முடிஞ்சு போச்சு. அப்போ இப்னு ஹஜர் சொல்லக்கூடிய அந்த ஒரு இப்னு ஜுரைஜ் தத்லீஸ் பண்ணுறதுங்கிறது அடிபட்டு போயிடுது. ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டால், அந்த ஹதீஸில் உள்ள ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டால், அந்த இன்ஹிதா தொடர்பு அருந்ததுன்ற விஷயம் வருதுல்ல, அதை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்றா, இப்னு மயின் சொல்கிறாரு, அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித் என்பவர் அறிவிக்கிறார். அதாவது முதல்ல இப்னு ஜுரைஜ் அறிவிக்கிறாரு, இப்னு ஜுரைஜுடைய உஸ்தாதாக அப்துல் ரஹ்மான் சாபித் வர்றாரு. அவங்க ரெண்டு பேரும் நேரடியாக கேட்டது ஆதாரம் இருக்கிறது. அந்த அப்துல் ரஹ்மான் சாபித்து அன் அபி உமாமா, அபு உமாமா வழியாக வருகிறது. இந்த ரெண்டு பேரும் சந்திச்சாங்களான்னு வரும் பொழுது இப்னு யஹ்யா இப்னு மயின் அவங்க சொல்கிறாங்க, லம் யஸ்மவின் அபி உமாமா, அபு உமாமாட்ட இவர் கேட்கல கிடையாது, அபு உமாமா என்ற சஹாபியை இவர் சந்திக்கலை அப்படிங்கிற கருத்து அவர் கேட்டது இல்லை அப்படின்னு சொல்கிறார். இவர் சொன்னதை மேற்கோள் காட்டி தான் இப்னு ஹஜரும் அதை சொல்லுகிறார். எப்படி மூணு குறை இருக்குங்கிறார்ல, ஒரு குறை வந்து இப்னு தத்லீஸ் பண்ணுறது, ரெண்டாவது குறை இவங்க ரெண்டு பேரும் கேட்ட இங்க ஒரு ஆள் விடுபட்டு இருக்குது, அபு உமாமா என்பவரிடத்தில் அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித் வந்து செவியுற கிடையாது அப்படின்னு அவர் சொன்னதை மேற்கோள் காட்டித்தான் என்ன செய்கிறாரு இப்னு ஹஜர் அந்த நத்தாயிஜுல் அஃப்காருங்கிற நூலில் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே இப்னு ஹஜர் வந்து இசாபாவில் அதை மறுக்கவும் செய்கிறார். இப்னு ஹஜர் வந்து எதை சொல்லி அதை குறைபாடு என்று சொன்னாரோ அந்த விமர்சனத்தை இப்னு ஹஜரை மறுத்து விடுகிறார். எப்படி மறுக்கிறார் என்று கேட்டால், சுயில அல் இசாபா சஹாபாக்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல், அல் இசாபா ஃபி தமீஸ் சஹாபான்ற அந்த நூலுக்கு பேர். அதில் சுயில இப்னு மொயின்ட்ட கேட்கப்படுகிறது, ஹல் சமிய மின் சஅதின், அப்துல் ரஹ்மான் என்பவர் சஅதிடத்தில் கேட்டிருக்கிறாரா, சாது பின் அபி வக்காஸ்கிட்ட எதுவும் கேட்டிருக்கிறாரான்னு அவர்கிட்ட கேட்கப்படுது. காலலா, அவர் கேட்டதே கிடையாது. மின் அபி உமாமா, அபு உமாமாட்டையாவது கேட்டிருக்கிறாரான்னு கேட்கப்படுது. அவர் தான் அந்த ஹதீஸில் உள்ளவர். இப்போ பேசிக்கிறது ஹதீஸில் அப்துல் ரஹ்மான் தான் வர்ற அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித் வந்து அபு உமாமாட்டை அறிவித்த மாதிரி தான் வருது. அப்போ கேட்கப்படுது, மின் அபி உமாமா, இந்த அப்துல் ரஹ்மான் என்பவர் வந்து அபு உமாமாங்கிற சஹாபிட்ட கேட்டிருக்கிறாரா அப்படின்னு இப்னு மொயின்ட்ட கேட்குறாங்க. காலலா கிடையாது அப்படின்ட்டார். கீழ மின் ஜாபிரின், ஜாபிர்கிட்டையாவது இவர் கேட்டிருக்கிறாரா? யார் அப்துல் ரஹ்மான் என்பவர்? மூணு ஆள்கிட்ட பற்றி கேட்குறாங்க. அப்துல் ரஹ்மான்கிற ஒரு அறிவிப்பாளர் ஜாபிரிடம் எதையாவது கேட்டிருக்கிறாரா, அபு உமாமாட்ட எதையாவது கேட்டிருக்கிறாரா, சாதுட்ட எதையாவது கேட்டிருக்கிறாரான்னு தனித்தனியாக அதை கேள்வி அவர்கிட்ட கேட்கப்படுகிறது. மூணுக்கும் ஒரே ஆன்சர் இல்லை தான். இப்னு மொயின் நினைஞ்சிட்டாரு இல்லைன்னு சொல்லிட்டார். இந்த விமர்சனத்தை போட்டுவிட்டு இப்னு ஹஜர் சொல்கிறார், குல்து நான் சொல்லுகிறேன், வகத் அதரக்க ஹாதைனி, இந்த ரெண்டு பேரையும் அவர் சந்தித்திருக்கிறார். இப்னு மொயின் தப்பாக சொல்லிவிட்டார். அது அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித் என்பவர் ஜாபிரையும் பார்த்திருக்கிறாரு, அதே மாதிரி அபு உமாமாவையும் பார்த்திருக்கிறார். அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் சந்திப்பு இல்லை என்று இப்னு மொயின் சொன்னது சரியில்லைங்கிறார். இதை காரணங்காட்டி நத்தாயிஜுல் அஃப்காருங்கிற நூலில் மறுத்துட்டாலும் அல் இசாபாங்கிற நூலில் சொல்லும்போது இப்னு மொயினுடைய இதே சொல்லை எடுத்து போட்டுவிட்டு குல்து நான் சொல்லுகிறேன், நான் சொல்கிறேன்னு அதை கவுண்டர் கொடுக்குறார், மறுக்கிறார். எதை மறுக்கிறாரு? அபு உமாமாவிடமும் ஜாபிரிடமும் இந்த அப்துல் ரஹ்மான் கேட்டது இல்லை. அப்துல் ரஹ்மான்ங்கிற அப்துல் ரஹ்மான் பின் சாபித் என்பவர் வந்து ஜாபிர்ட்டையும் கேட்டது கிடையாது, அபு உமாமாட்டையும் கேட்டது கிடையாதுன்னு இப்னு மொயின் சொல்லிட்டார். அப்போ அதுக்கு மறுப்பு கொடுக்குறார். என்ன செய்கிறார்? குல்து நான் சொல்லுகிறேன், வகத் அதரக்க ஹாதைனி, இந்த இருவரையும் அவர் சந்தித்து இருக்கிறார். யார்? அப்துல் ரஹ்மான் பின் சாபித் என்பவர் அபு உமாமாவை சந்தித்து இருக்கிறார். அதே மாதிரி வந்து ஜாபிரையும் சந்தித்திருக்கிறார். மேலும் வந்து இப்னு அப்பாஸ் ஆயிஷா வழியாகவும் அறிவித்திருக்கிறார் அப்படின்னு இசாபாவில் சொல்கிறார். அப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது அந்த இப்னு மொயின் ஒரு ஆள் தான் என்ன செய்கிறாருன்னா சந்திக்கலைங்கிறார். இப்னு ஹஜர் வந்து அவங்க சந்தித்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு சான்றா சொல்வதாக இருந்தால் இந்த இப்னு மொயின் வந்து ஜாபிர்ட்டையும் கேட்கலன்னு சொல்கிறார்ல, ரெண்டு பேரும் சொல்கிறார்ல. இப்னு மொயின் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித் என்பவர் வந்து ஜாபிர்ட்டையும் கேட்டதில்லை, அபு உமாமாட்டையும் கேட்டதில்லைன்னு ரெண்டு சொல்கிறார்ல. அந்த ரெண்டு சொல்கிறதுல இந்த ஜாபிர்கிட்ட அவர் கேட்டாருங்கிறது தெள்ளத்தெளிவான ஆதாரம் இருக்குது. அதை கூட கவனிக்காமல் இப்னு மொயின் சொல்லியிருக்கிறார். எப்படி ஆதாரம்? முஸ்னத் அபு யாலா இதையும் சுட்டி காட்டுறார். யார்? இப்னு ஹஜர் சுட்டி காட்டுறார். அப்போ அதில் என்ன வருதுன்னு கேட்டால் அன் அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித்தின் அன்னஹு ஹத்தசஹு ஜாபிர் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித்துக்கு வந்து ஜாபிர் இப்னு அப்துல்லா அறிவித்தார், ஜாபிர் வந்து அவருக்கு நேரடியாக அறிவித்தார் அப்படின்னு வர்றது முஸ்னது அபு. இந்த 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 ஹதீஸில் வேறு ஹதீஸ், வேறொரு ஹதீஸ், எந்த ஹதீஸ் வந்தால் என்ன, ரெண்டும் சந்திச்சதுக்கு ஆதாரம் தானே.
ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கிறாங்க. அப்துர் ரஹ்மான் பின் சாபித் என்பவர் ஜாபிர் வழியாக ஒரு செய்தி அறிவிக்கிறாரு. அதை முஸ்னத் அபு யாலால வருகிறது. அது என்ன மாதிரி வருதுன்னு கேட்டால், ஜாபிர் நேரடியாகவே இவருக்கு சொன்னார் என்று வருகிறது. ஆனால் இப்னு மயின் மறுத்திருக்கிறார். நேரடியாக சொன்னார் இதை நம்ம ஏற்றுக்கிறதா, இப்னு மயின் மறுக்கிறத ஏற்றுக்கிறதா? அப்போ ஜாபிர் விஷயத்துக்கு சொன்னதுக்கு மறுப்பு தெளிவாக இருக்கிறது. அப்போ அபு உமாமா விஷயத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபு உமாமாட்ட கேட்கலன்னு இப்னு மயினோ யாரோ சொல்வதாக இருந்தால் அதுக்கு என்ன சொல்லணும்னு கேட்டால், அவங்க காலத்தால் அவங்களுக்கு மேய்ச்சாவலன்னு இருந்தால் தான் அப்படி சொல்ல முடியும். இவர் காலத்துக்கும் அவர் காலத்துக்கும் மேய்ச்சாவலன்னு இருந்தால் தான் சொல்ல முடியும். ஆனால் அவங்களுக்கு காலத்தில் மேய்ச்சாக ஆகுது. எப்படி மேட்ச் ஆகுதுன்னு கேட்டால், அதாவது அபு உமாமா வந்து ஹிஜ்ரி 81 மூத்தாவுறார். அபு உமாமாங்கிற சஹாபி வந்து ஹிஜ்ரி லேட்டாக மூத்தாவுற சஹாபாக்கள் வந்துடுறார். இவர் ஹிஜ்ரி 81 மரணிக்கிறார். அதே நேரத்தில் அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித்துன்னு சொல்கிறோம்ல, இவர் வந்து 118 மரணிக்கிறார். அப்துல் ரஹ்மான் இப்னு சாபித்துங்கிறவர் 118 மூத்தா போகிறார். அபு உமாமாங்கிறவர் 81 மூத்தா போகிறார். 81 அவர் மரணிக்கிறார். அவருடைய மரணம் 81. அப்துல் ரஹ்மான் எப்போ மரணிக்கிறாருன்னா அதுலேருந்து 37 வருஷம் கழித்து மூத்தா போகிறார். அதாவது அபு உமாமா மூத்தா போய் 37 வருஷம் கழித்து ஒரு மூத்தா போகிறாருன்னு சொன்னால், இந்த 37 ஆண்டுகளுடைய இடைவெளியில் அவங்க சந்திச்சிருக்கலாம். 37 வயசுடையராக இருந்திருப்பார். அதனால் இவருக்கு வந்து எந்த சகாபிக்கு நீங்கள் சொல்லணும்னு கேட்டால், ஒரு 25 30 அந்த மாதிரி ஹிஜ்ரில் மூத்தா போனாங்கன்னு வைங்களேன், அந்த மாதிரி சஹாபிகளாக இருந்தால் தான் இவர் சந்திச்சிருக்க முடியாதுன்னு சொல்ல முடியும். அதனால் காலத்தால் அவங்க சந்தித்திருக்கிற வாய்ப்பு இல்லைன்னு நிறுவாத வரைக்கும் இப்னு மொயினுடைய சொல்ல ஏற்றுக்கிற கூடாது. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ தாரகுத்தனி எத்தனை அறிஞர்கள் இருக்காங்க. இந்த இப்போ சில ஹதீஸ்களை பலவீனப்படுத்தும் பொழுது எந்த ஒரு அறிஞர்களும் இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கலைன்னு சொல்லி மறுக்கவே பலவீனப்படுத்தவே இல்லை. இது ஒரு கொஸ்டின் ஆனதே கிடையாது. இப்னு மொயின் சொன்னதை தவிர வேற ஒரு இந்த ரெண்டு பேரும் சந்திக்கவில்லை என்பது கொஸ்டின் ஆக்கப்பட்டதே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தாரகுத்தனி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரெண்டு ஆளை பற்றி வரிசையாக கேட்கப்படுது. என்ன கேட்கப்படுதுன்னா, Abdullah ibn Abdur Rahman ibn Abdullah ibn Sabit. அவர் Abdullah ibn Sabit, Abdur Rahman ibn Sabit என்றாலும் Abdur Rahman ibn Abdullah bin Sabit என்றால் ஒரு ஆள் தான். ஒன்று வந்து தாத்தாவோட பேரில் சேர்த்து சொல்லுவாங்க, வாப்பாவோட பேரில் சொல்லுவாங்க, ரெண்டு ஒரே ஆள் தான். அவரை பற்றி கேட்கும் பொழுது காலை சொன்னார், ஹுவ இப்னு அபி ஹமீலா, அவர் இப்னு அபி ஹமீலா என்று அழைக்கப்படுவார். சிக்கத்துன், அவர் நம்பிக்கையான ஒரு ஆள். மக்கியுன், அவர் மக்காவை சேர்ந்தவர். எருவி அன் அபி உமாமா, அபு உமாமா வழியாக இவர் அறிவிப்பார். அபு உமாமா வழியாக அறிவிப்பார்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு பேரும் சந்திக்கலன்னு வைங்க, அதை தாரகுத்தினி சொல்லியிருப்பார். அதே நேரத்தில் வந்து கால தாரகுத்தினி மேலும் தொடர்ந்து சொல்கிறாரு, லம் யுதுரிக் அபாபக்ரின், இவர் அபூபக்கரை சந்தித்தது கிடையாது. அப்துர் ரஹ்மான்கிற அந்த அறிவிப்பாளர் வந்து அபூபக்கரை சந்தித்தது கிடையாது, அபூ உமாமா மட்டும் அறிவிச்சிருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அபூ உமாமா என்பவர்கிட்ட அவர் அறிவித்ததில் தாரகுத்தினிக்கு டவுட் இல்லை, அபூபக்கர் வழியாகன்னு சிலர் அறிவிப்பார், அது சந்திச்சது கிடையாது. அப்போ ஒரு ஆளை பற்றி ரெண்டு விஷயத்தை குறிப்பிடுறார். அப்துர் ரஹ்மானை பற்றி ரெண்டு மேட்ரு கொண்டு வர்றார் ஒரே இடத்துலையே. எப்படி கொண்டு வர்றாருன்னு கேட்டால், அப்துர் ரஹ்மான் வந்து அபு உமாமாட்ட அறிவிச்சிருக்கிறாரு, ஆனால் அபூபக்கரை சந்திக்கலை அப்படின்னு அர்த்தம். சந்திக்கலைன்னா இங்கேயும் சொல்லியிருப்பார். அதனால் வந்து இந்த ரெண்டாவது காரணமாக இப்னு ஹஜர் சொல்வதும் அவரே அது மறுத்தும் இருக்கிறார் இசாபாவில். அந்த காரணத்தினாலையும் அந்த காலம் ஒத்து போகிற காரணத்தினாலையும் தாரகுத்னி அவர்கள் வந்து இவர் சந்திக்கலை என்று சொல்லிட்டு இவரை பற்றி சொல்லாமல் விட்டிருக்கிற காரணத்தினாலையும் அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கலைங்கிற ஒரு விஷயம் இப்னு மயின் சொன்ன விஷயம் சரியில்லை. சரி, ரெண்டு குறை சொல்லிட்டாரா? மூணாவது குறை என்னன்னு கேட்டால், இந்த ஹதீஸு பல ரூட்டில் வருகிறது. அந்த பல ரூட்டில் வரும்போது ஒரு 5 ரூட் எடுத்து போடுறார். அந்த 5 ரூட்டில் என்ன வருதுன்னு கேட்டால், இந்த வாசகம் இல்லை, எந்த கடைசி இரவில் பிரார்த்திப்பதுன்னு மட்டும் ஒரு விஷயம் வருதே தவிர கடமையான தொழுகைக்கு பின்னாடின்னு அந்த ரெண்டாவது விஷயம் இல்லை. அதாவது துவாக்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட துவா எதுன்னு கேட்கும்போது ரெண்டு விஷயத்தை சொல்கிறாங்கல்ல. ஒன்று கடைசி இரவின் கடைசியில் செய்கிற துவா, ரெண்டாவது கடமையான தொழுகைக்கு பின்னாடின்னு வருதுல்ல. இந்த ரெண்டில் வேறு 5 அறிவிப்புகளை கொண்டாந்து போடுறார். அந்த 5 அறிவிப்புகள்லையும் அதில் வந்து ஒரு விஷயந்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. எது? இரவின் கடைசி நேரத்தில் தொழுகிற தொழுகை தான் ஏற்கப்படும் பிரார்த்தனை என்று ஒரு விஷயம் இருக்கிறது. ரெண்டாவது விஷயம் அதில் இல்லை, இதில் ஒன்றில் தான் வந்திருக்கிறது. அப்படின்னு வைக்கும்போது இது ஷாது அப்படிங்கிறார். ஆனால் இது இப்னு ஹஜரே சொல்லக்கூடிய ஷாதுக்கு இது மாத்தம். ஷாதுன்னா என்னது? முரணாக இருந்தால் தான் ஷாது. ஒன்றை விட ஒன்று அதிகமாக இருந்தால் ஷாதா? முரணாக இருந்தால் இப்னு ஹஜர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இதில் வந்து கடமையான தொழுகைக்கு பின்னால் என்பது கிடையாதுன்னு வந்து இருக்குன்னு வந்தால் தான் அது முரண்டு சொல்லுவாங்க. இது என்னன்னு கேட்டால், நம்பகமான ஒரு ஆள்னு வந்துடும் பொழுது ஒருவர் சொன்னதை விட ஒருவர் கூடுதலாக அறிவித்தாரேயானால் அது வந்து ஷாது கணக்கில் வராது. இவர் எழுதின உசூலுல் ஹதீஸ்லேயே அப்படி தெளிவாக இருக்கிறது. அவர் இப்னு ஹஜர் என்ன செய்கிறாருன்னா இதை போய் ஷாதுங்கிறார். இது எப்படி ஷாதாவும்? 5 பேர் அறிவிக்கிற அறிவிப்பில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒரு ஆளோட அறிவிப்பில் 2 விஷயம் சொல்கிறாங்க, அந்த விஷயம் அதில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்களை விட கூட சொல்லியிருக்கிறாரா மாற்றமாக சொல்லியிருக்கிறாரா? இதை நான் பல உதாரணம் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு ஆள் வந்து என்ன சாப்பிட்டாருன்னோன்னா இட்லி சாப்பிட்டாருன்னு சொல்லுவார். இன்னொரு ஆள் செய்வார் இட்லியும் வடையும் சாப்பிட்டாரும்பார். இது முரணா?
5 பேர் சொல்கிறாங்க இட்லி சாப்பிட்டாருன்னு, ஒரு ஆள் சொல்கிறாரு இட்லி வடையும் சாப்பிட்டாருங்கிறாரு. அவர் மாத்தமாக பேசிட்டாருன்னு சொல்லுவீங்க, மாற்றம் கிடையாது இது. இவர் இட்லி சொல்லத்தான் செய்கிறாரு. அவங்க பிரதானமானதை சொல்லிட்டு மற்ற விட்டுருன்னு விட்டுருக்குறாங்க. இவர் ரெண்டையும் கவனிச்சிருக்கிறார். அப்போ அவர்கள் சொன்னதை விட இவர் கூட அறிவித்தார்னு சொன்னால், இவர் நம்பகமானவர்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிற வேண்டியதுதான். அப்போ ஜியாதத்து சிக்கத்தி மக்பூலத்துன், நம்பகமானவர்கள் கூடுதலாக சொல்லக்கூடிய செய்தி ஏற்கப்படும். இது சாதுல வரவே வராது, சாதுங்கிறார். யார்? இப்னு ஹஜர் 3 காரணம் சொல்கிறாரு. இப்னு ஜுரைஜ் தத்லீஸுங்கிறாரு, தத்லீஸ் இல்லாத அறிவிப்பு வருகிறது. அது மாதிரி அப்துல் ரஹ்மான் என்பவர் அபு உமாமாங்கிற சஹாபியை சந்தித்தது இல்லைன்னு இப்னு முயினை மேற்கோள் காட்டி சொல்கிறாரு. அவரே சந்தித்து இருக்கிறார் என்று மறுப்பும் சொல்கிறாரு, இசாபாவில் சொல்கிறார். அதே மாதிரி வந்து காலத்தால் அவங்க சந்திச்சிருக்க முடியும். அதே மாதிரி தாரகுத்தனி சொல்லும்போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அப்துல் ரஹ்மான் என்பவர் அபு உமாமாவிட்ட அறிவிச்சிருக்கிறாரு, ஆனால் அபூபக்கரை சந்திக்கலைங்கிறார். அப்போ அபு உமாமா சந்திச்சார்னு அர்த்தம் மறைமுகமாக அதில் இருக்குது. அதனால் அபு உமாமாவுக்கும் அப்துல் ரஹ்மானுக்கும் மத்தியில் எந்த அறிவிப்பாளரும் விடுபடவில்லை. ஆக கடைசியில் கடமையான தொழுகைக்கு பின்னால் கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது வந்து ஆத்தண்டிக்கான ஆதாரபூர்வமான செய்தி தான். அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது.